இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு பன்னீர் ஃப்ரை தான், சிம்பிள். எந்த ஒரு வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்காம ஃபாஸ்டிங் டைமில் பண்ணுற பன்னீர் ஃப்ரை தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ଆଜି ପନିର ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସିମ୍ପଲ୍, ବିନା ପିଆଜ ରସୁଣ ୟୁଜ୍ କରିକି ପନିର ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପନିର ଫ୍ରେଶ୍ ପନିର ଦରକାର। ଆମେ କେମିତି ସେପ୍ ଦରକାର ନା ସେମିତି କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ମୋଟା ମୋଟା ନାହିଁ, ଟିକେ ପତଲା ପତଲା। பன்னீர் வந்து ஃப்ரெஷ் பன்னீராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் நம்ம வந்து ரொம்ப திக்கு திக்காக கட் பண்ணாமல், ரொம்ப கொஞ்சம் மெலிசாவும் இல்லாமல் நார்மல் மீடியம் சைஸில் இருந்தால் பன்னீரோட மசாலா வந்து ரெண்டு பக்கமும் இறங்கும். நம்மளுக்கு எந்த பேஸ் எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம் நம்ம. நான் வந்துட்டு வந்து நான் நீட் நீட்டாகவே கட் பண்ணியிருக்கேன். மசாலா கொஞ்சம் கரெக்டாக, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா மசாலா வந்து அப்போ தான் உள்ளே இறங்கும். உடனே மிக்ஸ் பண்ணிகிட்டே நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஏதாவது இப்போ லெமன் ரைஸ் இல்லைன்னா புளியோதரை, வெறும் பிளெயின் ரைஸ் ஏதாவது பசங்களுக்கு நம்ம லஞ்ச் பேக் பண்ணுறோன்னா இது ரெண்டு மூணு பீஸ் பன்னீர் மட்டும் வச்சா போதும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப காரமெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஒரு டேஸ்டியாக, ரொம்ப புதினா ஃப்ரெஷ்ஷான க்ரீ கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு இது ஃப்ரை பண்ணுறதால கொத்தமல்லியோட ஸ்மெல்லும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பன்னீர் என்ன ବେଶୀ ପତଲା ବି ନାହିଁ, ବେଶୀ ମୋଟା ବି ନାହିଁ, மீடியம் சைஸில் கட் କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫ୍ରେଶ୍ ସବୁ ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ କରିବ, ବେଶୀ ତେଲ ବି ଦରକାର ନାହିଁ। ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ବେଶୀ ପକିବ ନା, ସେଇଥିପାଇଁ କୋରିଆଣ୍ଡର ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ବି ଆସିବ। ଆଉ ଏ ବର୍ତ୍ତନରେ ନା ଗୋଟେ ନର୍ମାଲ ବର୍ତ୍ତନରେ ମୁଁ ଅଲରେଡ଼ି ପିଠା କରିବା ପାଇଁ ସେ ବର୍ତ୍ତନ ୟୁଜ୍ କରିଛି। ସେ ପିଠାର ବ୍ୟାଟର ସବୁ ଟିକେ ଅଛି। இது வந்து நான்
ஒரு இது அரிசி பவுட்ரு அரைச்சி வந்துட்டு ஹல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணல, அது பண்ணுறதுக்காக பண்ண மசாலா இது.
அந்த இதுலேயே தான் நான் யூஸ் பண்ணுறேன். பன்னீரெல்லாம் போட்டாச்சு.
இதுக்கு தயிரெல்லாம் தேவையே இல்லை.
கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டும் யூஸ் பண்ண மாட்டேன் இன்னைக்கு தேர்ஸ்டேன்றதால. ଆଜି ଗୁରୁବାର ନା, ସେଇଟା ପାଇଁ ବିନା ରସୁଣ ପିଆଜ, ସେଇଟା ପାଇଁ ସେଇଟା ଜିଞ୍ଜର Garlic ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ। ଲୁଣ ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ, ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର, ଟିକେ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ଟିକେ, ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଟିକେ, ଜିରା ପାଉଡ଼ର ଆଉ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ରରେ Garlic ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ। ବାକି ସବୁ ପକେଇକି କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ବଢ଼ିଆ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଲାଷ୍ଟରେ ଟିକେ ଚାଉଳ ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ କ୍ରିସ୍ପି ବି ଆସିବ। କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ, ଦହି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ବଢ଼ିଆ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଚିପ୍ସ ଟାଇପ୍ର ପନିର ମିଳିଯିବ। பன்னீர் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிட்டு, ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ண மாட்டோம். இன்கேஸ் யூஸ் பண்ணுறவங்களானா அதுவும் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சமாக ஜீரா பவுட்ரு போட்டிருக்கேன் நான். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் போட்டிருக்கேன். அரிசி பவுட்ரு லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுட்டு கஸ்தூரி மெத்தி போடணும். அது கூடவே வந்து கொத்தமல்லி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நிறைய போட்டுட்டு மிக்ஸ் பண்ணோம்னாவே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வைக்க வேணாம், உடனேவே நம்ம பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா பன்னீர் ரொம்ப திக்காக கட் பண்ண போகிறதில்ல, அது கூட வேறு எந்த மசாலாவும் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. நார்மலாக ப்ளைனாகவே அப்படியே சாப்பிட போகிறோம். நம்ம லெமன் ரைஸ், தயிர் சாப்பாடு ஏதாவது பசங்களுக்கு செஞ்சு கொடுப்போம்ல, வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ஏதாவது பண்ணும்போது கூட இந்த மாதிரி பன்னீர் வந்து ஒரு ரெண்டு பீஸ் வச்சாவே பால் குடிக்காத பசங்க கூட இந்த ப்ரோட்டீன் வந்து பாலில் நிறைய இருக்கு, பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. பன்னீர் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா பசங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஷேப்பில் கட் பண்ணி பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்ருவாங்க. நம்ம செய்கிற பன்னீர் வந்து ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணோம்னாவே அது பசங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ସବୁ ମିକ୍ସ କରୁଛନ୍ତି। ତାପରେ ଲୁଣ ଟିକେ ଭଲ ମିକ୍ସ କରିକି ଫାଇଭ୍ ମିନିଟ୍ସ ବି ରଖିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିଦେବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ କସ୍ତୁରୀ ମେଥିର ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସୋରିଷ ତେଲ ମିକ୍ସ କରିବ ତ ଇନ୍ କେସ୍ ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିକି କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ରହିବ। இஞ்சி பூண்டு போடுறவங்க இஞ்சி பூண்டு போடலாம். இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உங்ககிட்ட இருக்குன்னா கூட கொஞ்சமாக ஒரு ட்ராப்ஸ் போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணிங்களன்னா மசாலா ஃபுல்லாக அதில் ஒட்டிடும். அதுக்கப்புறமா மசாலா வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருக்காது. அதனால தான் மைதா யூஸ் பண்ணாமல் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லியை மட்டும் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க, அப்போ தான் அதில் கரெக்டாக ஃபுல்லாக மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். கொரியாண்டர் லீவ்ஸ்னால் சொட்டு சொட்டு கட் କରିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ମିକ୍ସ କରିକି ଲାଷ୍ଟ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ପକେଇକି ବୋଲ ମିକ୍ସ କରିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப எண்ணெய் ஊற்றிட்டு ஃபுல்லாக போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேணாம். ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, நான் வந்துட்டு மஸ்டர்ட் ஆயில் போடல, நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ସୋରିଷ ତେଲ ପକେଇନାହାନ୍ତି, ନର୍ମାଲ ରିଫଣ୍ଡ ତେଲରେ ପକେଇ ଦେଇଛି। ପକେଇକି ଟିକେ ନର୍ମାଲ ମିଡ଼ିୟମରେ ହାଇ ଫ୍ଲେମ୍ରେ ରଖିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ରଖିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। நார்மல் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு மீடியமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பன்னீர் ரொம்ப சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் வந்து அந்த கொத்தமல்லி கஸ்தூரி மேத்தி எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் பன்னீர் பார்க்கவும். டேஸ்டியும் செம்ம சூப்பராக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒரு ரெண்டு பீஸ் வச்சு போனாவே கரெக்டாக இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதோட வேலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிட்டு பசங்களுக்கு வைக்கும் போதும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீரோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் பன்னீர் யூஸ் பண்ணிங்களான்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே ஹைதராபாத்தில் ஃப்ரெஷ் பன்னீரே கிடைக்குது, அதனால் நான் அதே வாங்கி யூஸ் பண்ணுறேன். மேக்ஸிமம் வீக்லி த்ரீ டே டைம்ஸாவது பன்னீர் பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி பார்ப்போம். மஷ்ரூமும், ஏன்னா மற்ற வெஜிடபிளில் இருக்கிற எல்லா விட்டமின்ஸும் பன்னீர் மஷ்ரூம்லேயும் இருக்குது. அதனால அதுவும் கொடுக்கறதுல பசங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ପନିର ଏନା ମିଡ଼ିୟମରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ପନିର। ରୋଟି ରୋଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଏ ପନିର ବି ଆମେ କଟ୍ କରିକି ରୋଟି ରୋଲ୍ ସାଙ୍ଗରେ ରଖିକି କରିପାରିବ। இந்த பன்னீரே வந்து நம்ம எடுத்துட்டு ஃப்ரை பண்ணிட்டு கூட பசங்களுக்கு ரோல் பண்ண போகிறோன்னா, இன்கேஸ் பன்னீரை இந்த மாதிரி ஃப்ரை பண்ண பன்னீர் இருந்ததுன்னா கூட, மீ மிச்சம் இருந்ததுன்னா கூட, அதை காலையில் ரொட்டி நம்ம வந்து ஃபுல்லாக நல்லா உருட்டிட்டு அதுக்குள்ளே ரொட்டி பண்ணிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு பண்ணோம்னா அந்த ரொட்டி ரோல் பண்ணுவாங்கல்ல, அதில் பன்னீர் ரொட்டி ரோல் கூட பண்ண முடியும். இது குழம்புலையும் போட்டோம்னாவும் பன்னீர் கிரேவி பண்ணும்போது போட்டோம்னாவும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். மசாலா ஃபுல்லாக இருக்கிற மிச்சம் மீதி மசாலா ஃபுல்லாக எல்லா பன்னீர்லேயும் கோட்டிங் போட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சே பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இன்றைக்கி பசங்களுக்கு வந்து இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே, அதனால என் பசங்க வந்துட்டு சரி ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக அவங்களுக்கு பண்ணோம் அப்படின்றதுக்காக தான். அதுவும் தேர்ஸ்டே வந்ததால் தேர்ஸ்டே வந்து நாங்கள் வெங்காயம் பூண்டு சேர்த்து சாப்பிட மாட்டோம். சரி பன்னீர் வெங்காயம் பூண்டு இல்லாமல் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக without Onion Garlic பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி வச்சோம்னாவே பசங்களுக்கு ரொம்ப குஷியாக சாப்பிட்ருவாங்க. பெரும்பாலும் ஒரு பிளைன் டாலி பண்ணிடலாம். அதுக்கும் வெங்காயம் வந்து தேவைப்படாது, பூண்டு தேவைப்படாது. சாப்பாடு அப்புறம் ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்த பழுவா அந்த வெஜிடே அந்த ரூட் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் யூடியூப்லேயே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்துட்டு அரிசி அந்த ஜீரகமெல்லாம் போட்டு பூண்டு வெங்காயம் போடாமல் அரைச்சிட்டு அதுவும் பாயில் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாவே கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து தேர்ஸ்டே வந்து நான் வீட்டில் ஃபுல்லாக வெங்காயம் பூண்டு சாப்பிடாதனால வீட்டில் யாருமே பசங்களும் சாப்பிட மாட்டாங்க, அவரும் சாப்பிட மாட்டாங்க. நமக்கு பிடிச்சிருக்குன்னா எதை ஃபாலோ பண்ணாலும் ஒன்றும் தப்பு இல்லை. கடவுளுக்காக ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பிடிக்குது, நான் அதனால பண்ணுறேன். இது மாதிரி ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா, இது நீங்கள் இப்படி தான் பண்ணணுமா அப்படின்றது இல்லை. நமக்கு மனசுக்கு பிடிச்சது எதனாலும் பண்ணால் அது கரெக்டாக தான் இருக்கும். நான் வந்துட்டு தேர்ஸ்டே மட்டும் சாப்பிட மாட்டேன். ஆனால் அக்காங்க வந்து எங்கள் நாத்தனாருங்க வந்து மண்டேவும் சாப்பிட மாட்டாங்க, டியூஸ்டேவும் சாப்பிட மாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து ஃப்ரைடேவும் சாப்பிட மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு சாமிக்கிட்ட ஏதாவது வேண்டி இருந்தாங்கன்னா அந்த சாமி அந்த ஒரு ஒரு நாள் இருக்கும் அந்த சாமிக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் அது அந்த நாள் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து தேர்ஸ்டே மட்டும் சாப்பிட மாட்டேன். மண்டே டியூஸ்டே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க. அப் தவா பன்னீர் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பர்வான பன்னீர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக அது உள்ளவும் அவ்வளோ மெலிசாக மசாலா ஃபுல்லாக அப்படியே கோட்டிங்காக ஒட்டியிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தவா பன்னீர் ரெடி ஆகிக்கல, மசாலா ஃபுல் ସେମିତି କୋଟିଂରେ ବଢ଼ିଆ ଅଛି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்குது. அது வந்து ரொம்ப ஹார்டாகவும் ஆகாது.